ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் முட்டை தோசை எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். டெய்லி இட்லி தோசை இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த வகையில் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது முட்டை தோசை. எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். நான் வந்து ஒரு தோசை தவாவில் ஆயில் அப்ளை பண்ணிக்கிறேன். கடாய் சூடானதுமே தோசை மாவு ஊற்றிக்கலாம். மெலிசாக அந்த தோசை தவா ஃபுல்லாக படுற மாதிரி நம்ம வந்து தேய்ச்சி விட்டுடலாம். அவ்வளோதான், தேய்ச்சாச்சு. இப்போது இதை சுற்றியுமே ஆயில் விட்டுக்கலாம். நடுவில் கூட அங்கங்கே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம் ஆயிலு. இப்போ நான் ஒரு முட்டையை இந்த தோசையில் ஊற்ற போகிறேன். ஊற்றிட்டு இதை எல்லா இடத்துலையுமே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கணும். இப்போ ரெட் சில்லி பவுடரும் சால்ட்டும் ஈக்குவலாக எடுத்துக்கணும். இப்போ ஒரு ஆஃப் டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர்னால் ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் எடுத்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தூவி விட்டுடணும். இது போல் தூவி விட்டுட்டு நம்ம முட்டை தோசை செஞ்சோன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. குழந்தைங்கள விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போது சுற்றியும் இந்த மாதிரி கீறிட்டு அதுக்கப்புறம் நம்ம தோசையை திருப்பி போட்டுடலாம். அவ்வளோதாங்க, சூப்பராக முட்டை தோசை ரெடி ஆயிடுச்சு. அடுத்த பக்கம் வெந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்துடலாம். இதே போல் அடுத்தடுத்த தோசையை நம்ம எடுத்துடலாம். இதை வந்து திருப்பி போட்டு எடுத்துட வேண்டியது தானே. சூப்பரான முட்டை தோசை ரெடி.